எல்லா கோவிலுக்கும். ஸோ அதான் வந்து லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருக்கும் விஷ் ஹாப்பி நியூ இயர். எல்லோரும் ஹாப்பியாக, சந்தோஷமாக, ஆரோக்கியமாக நினைக்கிற காரியங்கள் எல்லாமே வந்து எல்லாருக்கும் நல்லபடியாக நடக்கணும்னு பிரார்த்திக்கிறேன் கடவுளை. ஆக்சுவலி இது வந்து குளம் ஃபுல்லாக இந்த சவுக்கு இது வந்து நிறைய இதில் இருக்கும். அய்யனார் கோவில் தான். நான் ஏற்கனவே இங்கே ஒரு டைம் சாமி கும்பிட வந்தேன், லைவ் போட்டிருக்கேன். புதுசாக பார்க்குறவங்களாம் கண்டிப்பாக வந்து எங்களோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks.
அந்த பனைமரமும் எங்க வீட்டுக்கு நேரா உள்ள பனைமரமும்,
ஆ, அந்த மூங்கிலா?
அந்த அந்த பனைமரம் இல்ல, அந்த மூங்கிலுக்கு இங்கிட்டு ஒரு பனைமரம் தெரியுது பாரு பெரிய.
ஆ ஆ, ஆமாம் ஆமாம் ஆமாம், தெரியுது.
அந்த இந்த பனைமரம் இல்ல, மூங்கிலுக்கு இங்கிட்டு தெரியுது.
இங்கிட்டு. ம்.
அந்த பனைமரத்துக்கு நேரா இருக்குது. அங்கதான் எங்க வீடு இருக்கு.
ஓ,
அங்க இருந்து பார்த்தா அந்த சாமி தெரியுது, குதிரை எல்லாம் தெரியுது.
தெரியும்.
எங்க வீட்டுக்கு பின்னாடி குளிக்கிறேன்னா அப்படியே தெரியுது.
இது வந்து அய்யனார் கோவில். ஒரு குதிரை, அங்கே ஒரே ஒரு யானை இருக்கும். மொத்தம் 6 குதிரை இருக்கும்.
இதுன்னு
விடுங்க, வாங்க. செப்பல் போட்டுட்டு எழுதிட்டேன்.
அமைதியாக சூப்பராக இருக்கும் எங்கள் ஊர் கோவில் எல்லாமே. ஆனால் எல்லா கோவிலும் ஒரே இடத்துல இருக்கும். இங்கே வந்து இதுதான் குளம். ஆக்சுவலி இதுதான் வந்து
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க ஃபிஷ் போகுங்கக்கா, காட்டுங்கக்கா.
இப்போ இல்லை ஃபிஷ்ஷு. ஏதாவது பொறி போட்டால் வரும்.
ஏன் எப்பயுமே போடுங்க.
இப்போ இல்லை. நடுவில் தான் பூ இருக்கா? இங்கே இல்லை.
ஏ அக்கா, அதுவும் இல்லக்கா. இப்ப எல்லாம் அந்த அந்த இது பட்டு போயிட்டு.
ம், ஆமாம் ஆமாம். இது ஃபுல்லாக அந்த எட்ஜ் வரைக்கும் இந்த குளம் இருக்கு.
நாங்க போகும்போது காட்டுறோம் அப்படின்னு சொல்லுவோம்.
சோபன் இங்க பாரு. ஆஹா, கீழே மேலே மேலே நில்லு. ஆ வா வா.
வா போலாம் வாங்க.
வா வா வா.
வா மிதுன் மிதுன்.
மேம். ஸோ இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஐயனார் கோவில். அதெல்லாம் வேணாம்.
நம்ம தூக்கி போட்டுக்கலாமா? அந்த சீட் எடுத்து போடுவோம்.
ஓ, இதான் வந்து ஐயனார் கோவில்.
போறியா?
வா இங்க வா, அதை கும்பிட்டுட்டு போலாம்.
சுட்டு போடும்.
அதுல மணி இருக்கா?
வாங்க வாங்க வாங்க, தின்னு புடிச்சிக்கங்க. அப்போ இங்க பாரு. அப்போ சாமி சாமி கும்பிடுங்க. ருத்ரன் சாமி கும்பிடு. ஆ சாமி. ஓ சச்சா. அங்க போங்க, நான் அப்படியே சுத்தி வரேன். வா பா ஐயர் பா. தாத்தா மேல இருக்காங்க. தாத்தா வாடி பா வா வா. தோ தாத்தா. ஆ தோ தாத்தா. ஆ வாங்க வாங்க.
போ, நடந்து போ, நடந்து போ, நடந்து போ. தாத்தா தாத்தா இருந்தாரு. குங்குமம் கொஞ்சம் வாங்கிக்கோங்க.
சாமியை கும்பிடுங்க.
வாழையடி போடி.
ருத்ரன் சாமி கும்பிடு, தொட்டு கும்பிடு. இந்த சைடு வந்து எல்லாம் ஒரே வயல்வெளி தான். எல்லாம் வந்து நடவு நட்டுருக்காங்க எல்லாம்.
அல்டிமேட்டா இருக்குல்லக்கா, வேற லெவல்க்கா.
வாங்க அப்படியே. நல்லா பனி பெய்யுது. இங்கேருந்து தூரத்துல பார்த்தா தெரியுது.
கிட்ட இருந்து பார்க்க அப்படியே நேச்சுரலா அல்டிமேட்டா இருக்கு.
ம்
அப்படியே சேமா இருக்கு பாருங்களேன்.
ஆமா,
இந்த சைடு வெட்டிக்காடு ரோடு.
கொஞ்ச நேரம் உட்காருவோம்.
இதுவும் வந்து ஐயனார் தான்.
மிட்டாய் வேணுமா? மிட்டாய் நான் வாங்கி தரேன். வீட்டுல மிட்டாய் இருக்கு, வாங்கி தரேன்.
ம்.
இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
சரிங்கம்மா.
ஆ, இந்தா நிக்கிறான்.
யாருப்பா அம்மா, அந்த உங்க பிள்ளையாப்பா, உங்க பையனா?
ஆ.
சரி சரி. இந்த பிள்ளையாரு? ஆ, பாடியா கட்டியா? மேற்கொள்ள பிள்ளை. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ, சரி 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 சரி.
இந்த பாலசுப்ரமணியம் இருக்கான். அப்பா பாலசுப்ரமணியம் வெளிநாட்டுல இருக்கான். உமாலும் ராமாவதாரம்
ஆ ஆ சரி சரி சரி.
எல்லாம் சாமி கும்பிடாம.
ஆ ஆ. என்ன அப்புறம் எங்கே நாளைக்குமா?
ஆ, நல்லா இருக்கேம்மா.
எங்கே வீட்டுக்காரு?
சிங்கப்பூர்.